நாங்கள் உங்கள் உடல் நோய்களை கட்டுப்படுத்தி உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். ஆரோக்கியமான மனிதர்கள் மட்டுமே குடும்ப வாழ்க்கையை செம்மையாக வாழ முடியும். உங்களை ஆன்மீகம் என்ற பெயரில் குடும்பத்தை விட்டு பிரிப்பது எங்கள் நோக்கமல்ல. உங்களுக்கு கிடைத்த இந்த ஆனந்தமான வாழ்க்கையை வாழ பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் மனமுடைந்து விரக்தியடைந்து தவறான பாதையில் செல்ல வேண்டாம். இந்த வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் வளங்களையும் அனுபவித்த மக்களுக்கு மட்டுமே சொர்க்க வாசல் திறக்கும். இங்கு திருப்தி அடைந்தவர்கள் மட்டுமே அந்த வாசலை கடந்து உள்ளே செல்ல முடியும். வாழ்க்கை என்றால் என்னவென்று தெரியாமல் வந்தவர் போவர்கள் எல்லாம் சொல்வதை கேட்டு வாழ்ந்து விரக்தியில் அதிருப்தியில் மரணிப்பவர்கள் எல்லோரும் நரகத்தின் வாசலில்தான் நுழைய முடியும். அதனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை செம்மையாக வாழ கற்றுக்கொள்ள ஸ்ரீ பகவத் யோகா மையத்திற்கு வாருங்கள். நன்றி.